Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றுக்குள் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அந்த வகையில் ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ ரிஷப ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. இந்த மார்ச் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து தெரிந்துக்கோங்க. ஸோ நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல ரிஷப ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் இந்த மார்ச் மாதத்தில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல ரிஷப ராசி நேயர்களுடைய கிரக நிலைகளை பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் சனி, லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் புதன் என கிரக நிலை உங்களுக்கு இப்படிதாங்க அமைந்திருக்கு. அதே போல கிரக மாற்றங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் நான்காம் தேதி அன்று சுக்கிர பகவான் வக்ரம் ஆகிறார். மார்ச் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் வக்ரம் ஆகிறார். அதே போல மார்ச் பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே போல மார்ச் பதினெட்டாம் தேதி அன்று பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். கடைசியாக பார்த்தீங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஸோ கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல ரிஷபராசி நேயர்களுக்கு என்ன பலன் இந்த மார்ச் மாதம் முழுவதும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். எப்பொழுதுமே ரிஷப ராசி நேயர்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றும் குணமுடைய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது தைரியமாக எதையும் செய்ய தோன்றக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உங்களது செயல்களால் உங்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டுகளும் கிடைக்கலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். எதிலும் பார்த்தீங்கன்னா தயக்கமோ பயமோ இல்லாமல் நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. தந்தை மூலம் உதவிகள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கலாம். பூர்வீக சொத்துகள் மூலம் வருமானம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிறது. சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா குறையலாம். அதே போல ரிஷபராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது முழு கவனத்தையும் நீங்க செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரலாம். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா தடங்களின்றி எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
பணி தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்துடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா ரிஷப ராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த மார்ச் மாதத்தில் ரிஷப ராசி நேயர்கள் இந்த மாதிரி புண்ணிய ஸ்தலங்களுக்கு, அதாவது கோவில் குளங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு அதிக புண்ணியத்தை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களால முடிந்த அளவுக்கு எந்த கோவில் குளங்களுக்கு செல்ல முடியுதோ அங்க நீங்க போயிட்டு வரலாங்க. தந்தை வழி உறவினர்களுடன் இருந்து வந்த மன சங்கடங்கள் கண்டிப்பா தீரலாம். ஆன்மீக எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய பொருட்களை இந்த காலகட்டத்தில் நீங்க கவனமாக பார்த்து கொள்வது உங்களுக்கு அவசியம். உங்களுடைய சாதுரியமான செயல்களால் லாபங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிலும் தயக்கமோ பயமோ இல்லாமல் ஈடுபட்டு சிறப்பாக செய்வீர்கள். அதாவது எந்த விஷயத்தை பெண்மணிகள் செய்தாலும் இந்த காலகட்டத்துல நீங்க துணிச்சலாக செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். பெரியவர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கலாம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு எல்லா காரியங்களிலும் பார்த்தீங்கன்னா அதிக கவனம் கண்டிப்பா உங்களுக்கு அவசியம். நீங்க செய்யக்கூடிய அனைத்து வித செயல்களிலும் நீங்க கவனமா செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. இதனால உங்களுக்கு தன்னம்பிக்கை கூட ஏற்படலாம். வீண் அலைச்சலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகலாம். அதே போல ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கலாம். வெளி நபர்களால் ஏதாவது குழப்பங்கள் கண்டிப்பா ஏற்படும். அதனால உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களில் மற்றவர்களை தலையிடாமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுடைய குடும்பத்தில் எந்தவித குழப்பங்களும் ஏற்படாமல் நீங்க தவிர்க்கலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவருடைய ஆலோசனைகளை கேட்பதை முதல்ல நீங்க தவிர்க்கலாம். அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் பார்க்கும் பொழுது கல்வியில் தடங்கள் இன்றி நன்றாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மூலம் கல்விக்கான உதவி உங்களுக்கு தகுந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கலாம். ஸோ ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது. அடுத்ததாக ரிஷப ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள் பார்க்கும் பொழுது பண வரவுகள் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் செலவுக்குள் கட்டுக்குள் இருப்பதால் எதையும் சமாளித்துவிட முடியும் ஒரு தைரியம் உங்களுக்கு பிறக்கலாம். அதாவது என்னதான் உங்க வாழ்க்கையில தொழில் ரீதியாக பண வரவு ஏற்ற இறக்கமா இருந்தாலும் செலவுகளை நீங்க கட்டுக்குள் கண்டிப்பா வைத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் அனைத்துமே சமாளித்து விடக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதுமே ஆடம்பர செலவுகள் கண்டிப்பா இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். புதிய வீடு மனை வாங்கும் முயற்சிகளில் கவனம் அவசியம்.
திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெற்று திருப்தியான மன வாழ்க்கை உங்களுக்கு அமையலாம். அதாவது நீங்க எதிர்பார்த்த திருமண வாழ்க்கை கண்டிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு கைகூடி நடக்கலாம். அதே போல சந்தான பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது என்னதான் பாடுபட்டாலும் திறமைகளை வெளிப்படுத்த முடியாதபடி உங்கள் வாழ்க்கையில தடைகள் ஏற்படும். ஸோ உங்களுக்கு அனைத்து தடைகளையும் தாண்டி வரக்கூடிய துணிச்சல் கண்டிப்பா இதனால உங்களுக்கு பெருக்கலாம். உங்களுடைய உழைப்பிற்கான பாராட்டுதல்களை பிறர் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். எதிர்பாராத இட மாற்றங்களால் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழலும் உருவாகலாம். தேவையற்ற இட மாற்றங்களால் அலைச்சல்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில மிருகசீரிஷம் ஒன்று இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது மேல் அதிகாரிகளிடம் பேசும்போது நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அடிக்கடி உடலில் பாதிப்புகள் உண்டாவதால் விடுப்பு எடுக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். வேலை ரீதியா நீங்க அடிக்கடி இந்த காலகட்டத்தில் லீவ் போடக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். இதனால நீங்க கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. வரவேண்டிய நிலுவைத் தொகைகளும் இழுபறியில் இருக்கலாம். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு உருவாகும். ஸோ இந்த மார்ச் மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்தபடி இல்லாமல் நீங்க எதிர்பார்க்காத நேரத்தில் உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால எந்த பிரச்சனையும் வந்தாலும் நீங்க அனைத்துமே சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியம் கண்டிப்பாக வைத்திருப்பது அவசியம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கும் ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இந்த மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் இந்த மாற்றங்கள் அனைத்துமே நடக்கலாம். அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் நீங்கள் என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத தெரிந்துக்கோங்க. அதாவது பௌர்ணமி அன்று மகாலட்சுமியை நினைத்து மனதார பூஜை செய்து வழிபடுவது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்ததுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடு நீங்களாம். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இதனால் தீரலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரங்களை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன் மற்றும் வெள்ளி. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று. உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து, பதினாறு மற்றும் பதினேழு. ஸோ இந்த மார்ச் மாதம் முழுவதுமே ரிஷப ராசினியர்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக ரிஷப ராசினியர்களுக்கு இந்த பலன்கள் அனைத்துமே பயனுள்ளதாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் ரிஷப ராசி நேயர்களுக்கு மார்ச் முப்பத்தி ஒன்றுக்குள் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடையிற மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் ரிஷப ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பரிகாரங்களையும் மறக்காமல் செய்து பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய ரிஷப ராசி நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் ரிஷப ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.